வீட்டில் செல்வம் பெருக வேண்டும் என்று சொன்னால் அது அந்த வீட்டு குடும்ப தலைவியினுடைய கைகளில் தான் உள்ளது, அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களின் கைகளில் தான் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவா ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது என்ன சொல்லுவா? மகாலட்சுமியே எங்க குடும்பத்துக்கு வந்திருக்கான்னு தானே சொல்றா. ஆக மகாலட்சுமி வந்திருக்கான்னு யாரை சொல்றா? அந்த மருமகள்களை சொல்லும் பொழுது அந்த பெண்மணிதானே அங்க முக்கியமாக படுகிறாள். என்ன சார் பண்ணணும், அவங்களுடைய டியூட்டி என்னன்னு சொன்னா அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும். முதல் கண்டிஷனே அதுதான், அதிகாலையிலே எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருத்த உடனேயே கை கால் முகமெல்லாம் அலம்பிண்டு முதல்ல வீட்டுல சின்னதா அந்த சமயக்கட்டில கூட ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து விட்டு அப்புறம் போய் வீட்டு வாசலை பெருக்கி வாசல் தெளிச்சு கோலம் போடணும். வீட்டு வாயிலும் வாயில் படியில் அந்த நாள்ல அந்த மாடங்கள்லாம் வச்சிருப்போம், அதுலேயும் நீங்கள் விளக்கினை ஏற்றி வைக்கலாம். அழகா கோலம் போடணும். இது போன்ற கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும். வீட்டிலே செல்வம் பெறணும்னு சொன்னா அந்த பெண்மணியானவள் வேலைக்கு போனால் மட்டும் போராது. வேலைக்கு போறா அப்படின்னு சொன்னா செல்வம்ங்கிறது வரும். ஆனால் அந்த செல்வமானது நல்ல வழியிலே செலவழிக்கப்படுகிறதாங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? நிறைய ஆஸ்பத்திரி செலவு தான் பண்ணிட்டு இருப்போமே தவிர அந்த வீட்டிலே முழுமையான மன மகிழ்ச்சி என்பது இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். இது போக வீட்டிலே எப்பொழுதுமே இல்லை என்கின்ற வார்த்தையை அந்த குடும்ப தலைவியானவர் உபயோகிக்கவே கூடாது. இல்லத்தரசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இல்லத்தரசியுடைய வாயிலிருந்து என்றைக்குமே இல்லை என்கின்ற வார்த்தையே வரக்கூடாது. பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து அம்மா கொஞ்சம் துவரம்பருப்பு கடன் கொடுங்களேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கடலைப்பருப்பு இருக்கு வாங்கிக்கிறீங்களான்னு தான் சொல்லணுமே தவிர துவரம்பருப்பு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி எப்பயுமே சரி, இந்த உப்பு, கல் உப்புன்னு சொல்றோம் இல்லையா, கல் உப்பு ஆகட்டும், அதே மாதிரி இந்த துவரம் பருப்பு என்கின்ற பருப்பு ஆகட்டும், அரிசின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அரிசி ஆகட்டும், வெல்லம் ஆகட்டும், வெல்லம், இந்த நான்குமே என்றுமே வீட்டிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது முழுமையா காலியான அப்புறம்தான் போய் வாங்குவோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உப்புங்கிறது வீட்டுல எப்பயுமே ஸ்டாக்ல இருக்கணும். அதே போல்தான் அரிசி என்கின்ற தானியமும், அரிசி தானே நமக்கு எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கிறது, அன்னம் என்பது தானே ஆதாரம். ஆக அந்த அரிசி என்பதும் ஸ்டாக்ல இருந்துட்டு இருக்கணும். இனிப்புன்னு சொல்றதை விட சூரியனுடைய தாக்கம் அதிகமாக பெற்ற அந்த வெல்லம் என்பதும் வீட்டிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பொருட்கள் எப்பொழுதுமே வீட்டில் இருந்துட்டு இருக்கணும். அது தீராத நிலை அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் இந்த தண்ணீர் அப்படிங்கிறத சொல்றோம் இல்லையா, அந்த குடி தண்ணீர் அப்படிங்கிறத எப்பயுமே அந்த குடத்திலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த குடத்தில இருந்தா எல்லாருமே தண்ணியை மொண்டு குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. தண்ணிங்கிற சுத்தமா காலி ஆயிடுச்சுங்கிறதையும் சொல்லக்கூடாது. தண்ணீர் என்பதும் செல்வத்தை தான் குறிக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.